Friends, good evening, welcome back to the Trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்த பார்த்துருந்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ஸ்பெஷல் டிஷ் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன டிஷ் அப்படின்னா, நம்ம வந்து காலிஃப்ளவரில் ஒரு கோபி மஞ்சூரியன் செய்திருந்தோம். அண்ட் ப்ளஸ் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னது ரஸ்குல ஹல்வா, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது, நீங்களும் செஞ்சு பார்த்தீங்களா? கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிலே காணோம். உங்கள் பதிலுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீல் மேக்கரில் ஒரு நியூ டிஷ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ், வெஜிடபிள் ரைஸ்க்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். பட் வந்து இதில் ஒரு நியூ டிஷ் நம்ம செய்ய போகிறோம், சரிங்களா? இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை, இது எப்படி செய்யலாம், இது வந்து சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீல் மேக்கர் எடுத்துருக்கோம். ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கோம். இந்த மீல் மேக்கர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஹாட் வாட்டர், வெத வெதப்பான தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம், 5 to 10 minutes வந்து என்ன பண்ணுவோம்னா கொதிக்க விடுவோம், சரிங்களா? கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கொதிக்க வைக்கலாம். ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிச்ச உடனே எடுத்துடலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 to 10 minutes கொதிக்க வச்சிட்டோம். கொதிச்ச உடனே என்ன பண்ணுறீங்கன்னா இது வந்து வடிகட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வடிகட்டிட்டோம். இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், தண்ணி வந்து கீழே ஸ்டோர் ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டிட்டோம். ஸோ வடிகட்டினோடனே என்ன பண்ணணும்னா இதில் இருக்கிற வாட்டர்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம பிழிஞ்சிடலாம். நல்லா ஃபேன் காற்றுல ஆற விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுடு சுட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைக்க முடியாது. இது வந்து மைய அரைக்கணும். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட் மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். இதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடணும். தண்ணி இல்லாமல் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழ குழன்னு அரைக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா மையாக நல்லா அரைக்கணும். தண்ணி ஃபுல்லாக எடுத்துடணும், சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்னு சொல்லிட்டு நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். மிக்சி ஜாரில் போட்டுட்டதுக்கு அப்புறமா இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடலாம், சரிங்களா? எப்படின்னா பேஸ்ட்டாக அரைக்கணும், கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நான் உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இந்த மாதிரி அரைச்சிடணும் நல்லா கொர கொரப்பாக, சரிங்களா? இதே மாதிரி எல்லாமே அரைச்சி நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன், சரிங்களா? நம்ம 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு வந்து பார்த்தோன்னா 5 விசில் விட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சிடலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நான் வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க, எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன்.
நம்ம வேக வச்சிருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு இதுக்கு அப்புறம் இதில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது போட்டு எல்லாமே போட்டுட்டு பிறகு நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம்ல ஃபைன் பேஸ்ட்டாக, அது என்ன பண்ணலாம்னா அதுவும் இதில் போட்டுடலாம். ஏன்னா நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம சில்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதில் வந்து சில்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதெல்லாமே போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடுங்க. சரிங்களா? கொத்தமல்லி தூவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து இதை வந்து மேஷ் பண்ணிவிடுங்க. எல்லாமே போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லாமே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடியில் வந்து நல்லா வந்து கையை விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன ஷேப்புன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டோம். ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம்னா கபாப் எப்படி இருக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு உள்ளங்கையில் வச்சுருங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா இப்படி தட்டுங்க. நல்லா கபாப் மாதிரி இப்படி தட்டுங்க. நல்லா இப்படி பண்ணிவிட்டு தட்டிட்டு வானிலை வந்து பார்த்தோன்னா ஒரு இது மாதிரி தவா வச்சுருங்க. தவா வச்சுட்டு பிறகு நல்லா வந்து பொரிச்சு எடுங்க. நான் உங்களுக்கு எப்படி பொரிச்சு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி என்ன பண்ணலாம்னா இதே மாதிரி தட்டி எல்லாமே போட்டு எடுத்துடலாம். நான் உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு எப்படி பொரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வானிலை வந்து பார்த்தோன்னா எண்ணெய் விட்டுடலாம், லைட்டாக விட்டுடலாம். இது வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா பொரிச்சு எடுக்க மாட்டோம், டீப் ஃப்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து என்ன பண்ணலாம்னா நீங்கள் தட்டிடுங்க. நல்லா கபாப் மாதிரி தட்டிடுங்க. நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி வந்து பொரிச்சு எல்லாமே வந்து பொரிச்சு எடுங்க. சரிங்களா? இதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இதே மாதிரி எல்லாமே பொரிச்சு ஒன் பை ஒன்னாக எடுக்கலாம். நல்லா வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிட்டோம், நல்லா பொரிச்சு எடுத்திருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கருகாம நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான
Meal maker friends.
Kebab ready friends. நீங்கள் வந்து பல வகையான கபாப் பார்த்துருப்பீங்க. மட்டன் கபாப் அண்ட் வந்து பார்த்தோன்னா இந்த கபாப் பார்த்துருப்பீங்க, மட்டன் கபாப்பு, அப்புறமா வந்து சிக்கன் கபாப் பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுவிதமான ஒரு வந்து மீல் மேக்கர் கபாப் செஞ்சுருக்கோம். என்னடா மீல் மேக்கர் கபாபா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது தொட்டுக்க வந்து பார்த்தோன்னா கூட சலாதும் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு சட்னி, சூப்பரான தொட்டுக்க ஒரு சட்னி வச்சிருக்கோம் அண்ட் சலாதோடு வச்சிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதுங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உள்ள நல்லா வெந்திருக்கு. இப்போ பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கார்லிக் பேஸ்ட்டு, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் க்ரீன் பேஸ்ட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், பச்சை மிளகாய் பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் வந்து ஆயில் ஊற்றாமல் லைட்டாக ஆயில் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணணும். நம்ம எப்படி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோம் அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக யார் வந்து என் வீடியோவை பார்த்தாலுமே தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க மட்டும்தான் நான் மேலும் மேலும் உயர முடியும் அண்ட் மோர் வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் பல வகையான வீடியோஸ் போட்டிருக்கேன் அண்ட் பல வகையான சட்னிஸ் போட்டிருக்கேன். தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று கூட ஒரு டிஷ் போட்டிருந்தேன், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காலிஃப்ளவரில் ஒரு புது வகையான ஒரு டிஷ் போட்டிருந்தேன். அதை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டு கமெண்ட்ஸுக்கான உங்கள் கமெண்ட்ஸ்க்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் விட்டு வர வர பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு புதுமான டிஷ் வித் சட்னியோட செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு என்ன டவுட் இருந்தால் தயங்காமல் என்கிட்ட கேளுங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு அவைலபிளாக இருப்பேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Happy Sunday friends, thank you.